ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு. இப்போ வந்து வெளி மாநிலங்களில் கூலி படம் ரிலீஸ் ஆயிருச்சு. நல்லா சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. தலைவா ரஜினி சார் எப்பவுமே சூப்பர் ஸ்டார், அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நான் படம் பார்க்கறதுக்காக வரல. அது வந்து கொஞ்சம் தள்ளிக்கப்பா, கொஞ்சம் தள்ளிக்க. நான் நான் வந்து ஒரு ஒரு கனத்த இதயத்தோடு தான் இன்னைக்கு நான் படம் பார்க்க வரல. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் வியாபாரம் ஆகணும் அப்படின்னு சொல்லி தெலுங்குல நாகார்ஜுனா சார் நடிச்சிருக்காங்க, கன்னடத்தில் உபேந்திரா சார் நடிச்சிருக்காங்க, ஹிந்தியில் அமீர்கான் அவர்கள் நடிச்சிருக்காங்க, மலையாளத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் அவர் நடிச்சிருக்காங்க. நல்லா ஒரு ஒரு குலுக்கல் சாங்குக்கு மோனிகா அவங்க வந்திருக்காங்க. ஆனால் இப்போ இவங்க எல்லாருமே ஒரு வியாபாரத்திற்காக இப்படி வெளி மாநிலங்கள நடிகர்கள் எல்லாரும் நடிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு பேன் இந்தியா ஸ்டாராக இருக்கும் நம்ம லெஜண்ட் சரவணா அவர்களை இந்த படத்துல ஏன் நடிக்க வைக்கல? மிஸ்டர் இருவா லோகேஷ் லோகேஷ் கனகராஜ் சார், உங்கள்கிட்ட நான் வந்து தாழ்மையோட கேட்கிறேன். இன்னைக்கு பேன் இந்தியா ஸ்டாராக இருக்கும் திரு லெஜண்ட் அவர்களை இந்த படத்துல ஏன் நடிக்க வைக்கல? அவரோட முதல் படமே பேன் இந்தியா படமாக தான் வந்தது லெஜண்ட். அப்படி பேன் இந்தியா ஸ்டாராக இருக்கும் லெஜண்ட் அவர்களை இந்த படத்துல ஏன் நீங்க நடிக்க வைக்கல? நீங்க வந்து வெளி மாநிலத்தில் உள்ள இந்தி நடிகரையும் தெலுங்கு நடிகரையும் மலையாள நடிகரையும் நடிக்க வச்சிருக்க நீங்க ஒரு ஒரு தமிழர் ஒரு தமிழனாக இருக்கும் லெஜண்ட் அண்ணாச்சி அவர்களை ஏன் நடிக்க வைக்கல? அவருக்கு ஸ்டைல் இல்லையா? அழகு இல்லையா? அவரோட அவரோட ஃபர்ஸ்ட் படம் பார்த்திருப்பீங்கல்ல, அவரோட நடிப்பு எப்படி இருந்தது? அவரோட ஸ்டைல் எப்படி இருந்தது? அவரோட ஃபைட் எப்படி இருந்தது? இவரோட டான்ஸ் எப்படி இருந்தது? அதனால தமிழன் தமிழன் என்று சும்மா வாயால மட்டும் சொன்னா பத்தாது. லோகேஷ் கனகராஜ் சார், இந்த மாதிரி பேன் இந்தியா ஸ்டார் தமிழன் அவர்களை நீங்க பெருமைப்படுத்தக்கூடிய இந்த கூலி படத்துல ஏன் நீங்க பயன்படுத்தல? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். என்ன மாதிரி வேர்ல்டு ஸ்டாரை பயன்படுத்தாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பேன் இந்தியா ஸ்டார் லெஜண்ட் அவர்களை இந்த படத்துல நீங்க நடிக்க வைக்காதது எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லி வெளி மாநிலத்திலிருந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயவு செய்து எந்த இயக்குனராக இருந்தாலும் சரி, எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, தமிழன் தமிழன் என்று சும்மா வாய் வார்த்தையாக சொல்லாமல் தமிழனுக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? விரை என்னவா நீதானா? நல்லா இருக்கியா?
ஜெயிலர் டூல போட சொல்லுண்ணா.
ஏ
சிஎஸ்
இரு இருப்பா. அதாவது ரசிகர் ரசிகர்கள் எல்லாரும் கேட்குறாங்க, சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு. அதற்கான அறிவிப்பு விரைவில் வரும்.
வாழ்க சிஎஸ்கே வாழ்க.
பாருங்க, முதல்ல தம்பி இரு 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 இரு. ஆமா ஆமா ஆமா. அப்படி இருக்கும்போதே தயவு செஞ்சு லோகேஷ் கனகராஜ் சார், இந்த மாதிரி பேன் இண்டியா ஸ்டார் அவர்களை உங்களுடைய படத்துல நீங்க பயன்படுத்தி வேர்ல்டு லெவல்ல இந்த படம் ஏற்கனவே மிகப்பெரிய ஹிட் நியூஸ் வந்துருச்சு. வெந்து தணிந்தது காடு, கூலிக்கு வணக்கத்தை போடு போடு போடு.
அதாவது இது வந்து ஐம்பதாவது வருஷம் ரஜினி நடிக்கிறாரு. எவ்ரி படமும் இதை மாதிரி தான் அப்படியே காலைல ஒரு திருவிழா மாதிரி. இன்றைக்கி ஒரு ஆக்சுவலி ஒரு திருவிழா தான் நம்மளை பொறுத்த வரையும். உலகம் ஃபுல்லாக திருவிழா. எவ்வளோ தேட்டரில் ஓடுறது உங்களுக்கே தெரியும். எல்லாம் சிங்கப்பூரில் லீவ் விட்டுருக்காங்க ஆஃபீஸையே. அந்த மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்பு. ஒன்றே ஒன்று தான் எல்லாருக்கும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறது, பழைய படத்தை வச்சு கம்பேர் பண்ணாதீங்க. இதை தனியாக ரஜ ரஜினியை ரசிங்க, அவர் ஸ்டைலை ரசிங்க. அதுக்கு தான் வந்திருக்கீங்க. ஒரு கண்ணை காமிச்சாலே ஆயிரம் கோடி நூறு கோடி கொடுக்குறாங்கல்ல, அதானே. அவனுக்கு அவருக்கு ஹீரோ வேண்டாம், வில்லன் வேண்டாம், அவருக்கு எந்த ஸ்டேட்டஸும் வேண்டாம், அவர் வந்தாலே மாசு. அந்த மாதிரி ஒரு மாசு ரொம்ப பிரமாதம். நம்மளுக்கு கிடைக்கிறத ரசிக்கணும். இது நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம். என்னை பொறுத்தவரையும் ரஜினி தமிழ் படத்துக்கு கிடைச்சது வரப்பிரசாதம், இந்தியாவுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம், உலகம் நம்மளை பார்க்கறது. இன்னைக்கு எவ்வளோ பிரைம் மினிஸ்டர் இவ பிரைம் மினிஸ்டர்லேருந்து ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர்லேருந்து இவர் ஃபோன் பண்ணால் எடுக்கிற அளவுக்கு அப்போது ஒரு காந்தம் இருக்குல்ல, அவர்கிட்ட ஒரு காந்தம் இருக்குல்ல, அந்த காந்தம் தான் இவரை வழிநடத்துறது. பிரமாதமாக வரும் படம் தான். நீங்கள் போய் பாருங்கள், அவ்வளோதான். மாசாக போய் பாருங்கள். ஒரு ஒரு சின்ன இது குழந்தைங்க நார்மலாக மிஸ் பண்ண மாட்டாங்க ரஜினி படத்தை. இந்த படத்தில் ஏ சர்டிஃபிகேட், முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் பெரிய பிஸ்னஸ் ரிஸ்க். என்னை பொறுத்து as a business man, as a auditor, I will tell you very big risk director எடுத்திருக்காரு. ச தெரியல, பார்ப்போம் படம், அதை பற்றி பார்ப்போம். பட் நெக்ஸ்ட் படமும் I want all the children, ladies, குழந்தைங்க எல்லாரும் பார்க்குற மாதிரி அந்த ஏ இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அவரே ஒரு சூப்பர் ஏ ஸ்டார் ஏ, அவருக்கு ஒன்றும் வேண்டாம், வேறு எதுவும் வேண்டாம். மேபி வயலன்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா ஏ சர்டிஃபிகேட் வராது, அது பார்ப்போம். பட் இதெல்லாம் விட்டுருங்க, ஒரு மாஸ் ஹீரோ எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசில் நடந்து வராரு தான். இந்த மாதிரி ஒரு இ- இருப்பு இருக்குது தான். Great amazing experience. It is going to be a blockbuster. Kasi தேட்டரில் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக க்ரௌட் இருக்குது. இங்கே வந்து பார்த்துருக்கேன். ஈவினிங் வரிசை ஷோவில் புக் பண்ணியிருக்கேன். பட் முதல்ல மக்களை ரசிக்கிறோம், இந்த கூட்டத்தை ரசிக்கணும், இந்த செலிப்ரேஷன் ரசிக்கணும் பார்க்குறேன். அதால தான் எல்லா தேட்டருக்கும் போயிட்டுருக்கேன்.
தலைவர் என்றைக்குமே வந்து மாஸ் தான் மேடம், சரிங்களா? அவர் அடிக்கிறதுக்கு எந்த யாருமே கிடையாது. அவர் அவர் தான் ஹீரோ என்றைக்குமே வந்து அவர் மட்டும்தான், சரிங்களா?
ஒரே சூப்பர் ஸ்டார் தான் தமிழ் இந்தியாவுக்கே ஒரே சூப்பர் ஸ்டார்.
ராஜா நான்டா, எனக்கு மந்திரிங்க யாரும் இல்ல. அடுத்தவன கெடுத்ததில்ல, வயத்துல தான் அடிச்சதில்ல. அடுத்தவன கெடுத்ததில்ல, வயத்துல தான் அடிச்சதில்ல. உழப்ப நம்பி பொழைச்சிருக்கிறேன் நான் உண்மையான ஊருக்குள்ள. எவனாச்சும் கைய வச்சா, என் மேல கைய வச்சா, எமனாட்டம் வந்து நிப்பேன் முன்னாடி அப்படின்ற மாதிரி அந்த யமனாட்டம் உள்ள என் சிவன் படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. கூலி கண்டிப்பா ஆயிரம் கோடி கட் பண்ணிக்க.
I love you Rajinikanth, my sweetheart Rajinikanth. You make me happy when I am sad. Only one superstar, only one rock star. Always like coolie Lokesh Kanagaraj. Coolie படம் பார்க்க வந்திருக்கேன். கண்டிப்பாக கூலி பெரிய, எப்படி சொல்கிறதுனா, ஒரு டிக்கெட் விற்றதுல ஒரு பெரிய பிளாக் பஸ்டரு, அப்புறம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதில் ஒரு பிளாக் பஸ்டரு, படம் வந்து கமிட் ஆயிட்டாங்கன்ட்டு ஒரு நியூஸ் வந்தது ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். ஆக மொத்தம் ஆல்ரெடி மூணு பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. டிக்கெட் விற்றதுலேயும் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிட்டாங்க. கண்டிப்பாக பாட்டு எல்லாமே பயங்கரமாக இருக்குது. மூணு ஸ்டார்ஸு, லோகேஷ் கனகராஜ், அனிருத் அண்டு நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார். கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் எப்படின்னா, ஏங்க கூலி படம் பார்க்க வாங்க, படத்தை செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக படம் ஒரு பெரிய பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் உள்ளே பார்க்க பயங்கரமாக வெயிட்டிங்கில் இருக்கேன். நிறைய பேருக்கு டிக்கெட் கிடைக்கலையா, சரி லோகேஷ் கனகராஜ் கிட்ட கேட்டு வாங்கி தரேன், வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
படம் என்ன மாதிரியான ஒரு கதை இருக்கும்னு நினைக்கிறீங்க?
படம் வந்து லோகேஷ் கனகராஜை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எப்படியுமே ப- படம் பயங்கர டெரராக இருக்கும். அதுலேயும் வந்து தலைவர் வரும்போது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அவரோட ஸ்டைலை பற்றி இந்தியாவுக்கே தெரியும், ஏன் உலகத்துக்கே தெரியும். இப்போ அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே, லோகேஷ் கனகராஜ் வந்து ஆக்சுவலாக கமல் ஃபேன். இவர் வந்து ரஜினி வச்சு எடுத்திருக்காரு. ஸோ இது அவுட்புட் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
அவுட்புட்டு எப்படி வரும்னா பயங்கரமாக வருங்க. ஏன்னா வந்து ஒரு கமல் ரசிகர் வந்து தலைவரை வச்சு படம் எடுக்கும்போது நல்லா யோசனை பண்ணி, பயங்கரமாக யோசனை பண்ணி எடுத்திருப்பார். அதுவும் தலைவரை வந்து இப்ப நல் நல்லா யூஸ் பண்ணியிருப்பார். எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
படம் எத்தனை நாள் ஓடும்னு நினைக்கிறீங்க?
ஒன் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் இது வரைக்கும் அப்போ ஓடினது. அதுவும் தலைவர் படம் தான் அப்போல்லாம் ஓடினது. One seventy five two two twenty five silver ஜூப்ளிலாம் அதுக்கப்புறம் எந்த படமும் ஓடல. இந்த படம் ஓடணும்னு நாங்கள் நினைக்கிறோம். வாழ்த்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
ஓகே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் படம் எதுவுமே வந்து ஆயிரம் கோடி வந்து ரீச் பண்ணல. இந்த படம் ரீச் பண்ணுமா?
ஆமாம் ஆமாம். ஆ பண்ணோங்க, கண்டிப்பாக. அதை விட ஜாஸ்தி பண்ணோம் கண்டிப்பாக.
Thank you.
Okay, thank you.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.